ஹலோ, வணக்கம். உங்களுடைய பார்ட்னர், உங்களை பார்ட்னர், க்ரஷ், உங்கள் லவர் உங்களை எப்படி பார்க்குறாங்க, அதுதான் நம்ம இப்போ இந்த மெசேஜில் பார்க்க போகிறோம். அவங்க உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க உங்களை பார்க்கும்போது, அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சரியா? உங்களுடைய க்ரஷ், பார்ட்னர் யாராக வேணாலும் இருக்கலாம், லவர் இருக்கலாம். உங்களை பார்க்கும்போது அவங்க மனசில் வரக்கூடிய எண்ணங்கள் என்ன, உங்களை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரியா? எனக்கு மெடிடேஷன் பண்ணி உட்காரும்போது எனக்கு தெரிஞ்ச விஷன்ஸ், ஒரு குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் எனக்கு தெரிஞ்சது. ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்கிறது. இது பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, உங்களுடைய பார்ட்னர் உங்களை பார்க்கும்போது நீங்கள் ரொம்பவே ஒரு இன்னசென்ட், ஒரு சைல்ட் லைக் எனர்ஜி, ஒரு ஃப்ரீ ஸ்பிரிட் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக உங்களை நினைக்கிறாங்க. எப்போவுமே சந்தோஷமாக, ஒரு குழந்தை எப்படி எந்த எதுவுமே மனசு இல்லாமல் வச்சுக்காம ஒரு ஹாப்பியாக அந்த மூமெண்ட் என்ஜாய் பண்ணுதோ, அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் அது உங்ககிட்ட அவங்க பார்க்குறாங்க. அந்த அந்த ஒரு நீங்கள் சிரிக்கும் போது அந்த ஒரு விஷயம் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு குழந்தை சிரிக்கிற மாதிரி ஒரு பியூரிட்டி, அந்த விஷயம் இருக்கிற மாதிரி. மேல் ஆர் ஃபீமேல் ரெசனேட் யாருக்கு எப்படி ஆகுதோ எடுத்துக்கோங்க, சரியா? அந்த மாதிரி ஒரு எனர்ஜி உங்ககிட்ட அவங்க பார்க்குறாங்க. இது ஒரு நார்மல் ரிலேஷன்ஷிப் மாதிரி அவங்க பார்க்கல. ஒரு நார்மலான ஒரு ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள அவங்க ஜஸ்ட் அதை மட்டுமே ஃபீல் பண்ணலை. அதையும் தாண்டி ஏதோ ஒரு ஹையர் பவர் உங்களை ரெண்டு பேரையுமே வந்துட்டு கனெக்ட் பண்ணியிருக்கிற மாதிரியான ஒரு ஒரு எனர்ஜெட்டிக் ஃபீல் அவங்க ஃபீல் பண்ணுறதா இருக்குது. உங்கள் கூட இருக்கும்போது, உங்களை பார்க்கும்போது அவங்க ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம், உங்களை பற்றி யோசிக்கும் போது சடனாக எனர்ஜி பாசிட்டிவில் சேஞ்ச் ஆகுது. என்னதான் அவங்க ஒர்க் பிளேஸில் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு நேரத்தில் இருக்கட்டும், எப்போவுமே அவங்க உங்களுடைய ஒரு பிக் பார்க்கும்போதோ ஃபோட்டோ பார்க்கும்போதோ, எதனா நீங்கள் டிபியில் வச்சுருந்தீங்கன்னா, இல்லை இன்ஸ்டாவில் வச்சுருந்தீங்கன்னா, இல்லை நேரடியாக பார்க்கும்போதோ அவங்களுக்கு உடனே அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களால ஃபீல் பண்ண முடியுது. என்னதான் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உடனே அது டவுன் போகிற மாதிரி இருக்குது, டவுன் காம் ஆகிட்டுற மாதிரி இருக்குது எனர்ஜி.
ரொம்ப ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க உங்ககிட்ட. ரொம்ப ஒரு சேஃப், ரொம்ப ப்ரொடெக்டட், அந்த மாதிரி ஒரு ஒரு எனர்ஜி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அவங்களுக்குள்ள. உங்களை பார்க்கும் போதெல்லாம் அவங்க வந்துட்டு ஒரு ஆச்சரியமாகறாங்க. இப்படி ஒரு விஷயம் நம்ம ஃபீல் பண்ணுறது உண்மையா இல்லை இது நம்மளுடைய ஒரு ஜஸ்ட் இமேஜினேஷனாக இந்த மாதிரி பண்ணுறோம்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி அவங்களும் 333 சிக்னிஃபிகண்ட். நான் அந்த விஷயம் சொல்லும் போது 333 நிறைய வாட்டி அவங்க வந்துட்டு இதை பற்றி யோசிக்கிறாங்க. இது நம்மளுடைய யோசனை அப்படி பண்ணுறோமா, திங்கிங் பண்ணிகிட்ருக்கோமா, இல்லை இது தானாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமாக நமக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்க இதுக்கு முன்ன அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. அதனால் இது எல்லாமே ஒரு புதுசாக இருக்குது அவங்களுக்கு. பயமும் இருக்குது, சந்தோஷம் இருக்கிற அதே சமயத்தில் ஒரு பயமும் இருக்குது, அந்த கலந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. ஷார்ட் ரீடிங் தான். நீங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப ரியாலிஸ்டிக்காகவும் இருக்குங்க, ரொம்ப உண்மையாக இருக்கிறீங்க. என்ன தோணுதோ அதை தான் நீங்கள் வந்துட்டு வெளிப்படையாக உங்களை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி காட்டுற மாதிரி இருக்குது வெளியில். எதுவுமே நீங்கள் மூடி மறைச்சி எதுவுமே வந்துட்டு ஒரு ஓவராக நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் வேறு விதத்தில் உங்களை நீங்கள் வந்துட்டு காமிக்கலை உலகத்துக்கு. நீங்கள் எப்படியோ நீங்கள் அப்படி தான் இருக்கிறீங்க, அந்த மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னே அவங்க மீட் பண்ண பர்சன்ஸ் எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் விதமான ஒரு பர்சன்ஸாக இருந்திருப்பாங்க. யாருமே வந்துட்டு ஒரு உண்மையாக இல்லாத மாதிரி சில விஷயங்கள் அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இவங்க ரொம்ப உண்மையாக தான் எல்லாருக்கிட்டையுமே பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க மீட் பண்ண பர்சன்ஸ் உண்மையாக இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ உங்ககிட்ட வரும்போது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரொம்பவே தயங்கி தான் இருந்திருப்பாங்க அவங்க. பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு ஹாய் ஹலோ சொல்கிறதா இருக்கட்டும், கொஞ்சம் இக்னோர் பண்ணுற மாதிரி, ரொம்ப ஆட்டிடியூட் இருக்கிற மாதிரி அப்படி தான் பிஹேவ் பண்ணியிருப்பாங்க உங்ககிட்ட ஸ்டார்டிங்கில். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரூ லவ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப தூரம், அதெல்லாம் பார்த்தது கிடையாது. அவங்க அந்த மாதிரி நினச்ச விஷயங்கள்லாம் அவங்க வந்துட்டு நிறைய ஃபெயிலியர் ஆகியிருக்கலாம் சில பேர் 555 சொல்லும் போது. அதனால் அவங்க வந்துட்டு ரொம்பவே விலகி இருந்து அவங்களுடைய ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது, படிக்கிறது கான்சென்ட்ரேட் பண்ணுறது, அவங்க பர்சனல் லைஃப் கான்சென்ட்ரேட் பண்ணுறது, அப்படி தான் இருந்திருப்பாங்க. சில பேர் வந்து ஸ்பிரிச்சுவலில் அதிகமாக அவங்களோட ஈடுபாடு இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதா இருக்கலாம். உங்கள் ஃபேமிலியில் அதிகமாக இது க்ளோஸாக இருந்துட்டு. ஆனால் இப்போ இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு பர்சன் அவங்க மீட் பண்ணதுக்கப்புறம் நிறைய டவுட்ஸ், நிறைய டவுட்ஸ். அது ஒவ்வொரு டவுட்டாக அவங்க கிளியர் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எப்போ உங்களை பார்த்தாலுமே அந்த ஒரு எனர்ஜெட்டிக், அந்த ஒரு எனர்ஜி ஃபீல் பண்ணுறாங்க தானாகவே. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கிறது. டைட்டில் சொல்லி எனக்கு தெரியுது. டைட்டில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். எதனா ஒரு வின், ஏதோ ஒரு டைட்டில் வின்னர், ஏதோ ஒரு விஷயம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் யாருக்காவது. வேறு ஏதாவது மெசேஜஸ்? இது ஒரு ஸ்டேபிள் கனெக்ஷன், ரொம்ப நாள் கூட வரக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்ன்றதை அவங்களால ஃபீல் பண்ண முடியுது. கடவுள் கொடுத்த ஒரு எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுத்த ஒரு கிஃப்ட்ன்ற மாதிரியும் அவங்களுக்கு ஃபீல் ஆகுது பார்க்கும்போது. அவங்க இவ்வளோ நாள் மேனிஃபெஸ்ட் பண்ண சில விஷயங்கள், ப்ரேயர்ஸ் எல்லாமே வந்துட்டு வீணாக போச்சுன்னு சொல்லி நினைக்கிற நேரத்தில் உங்களை கடவுள் முன்னாடி நிறுத்தும்போது இது வந்து ரியாலிட்டி தானா இல்லை கனவு மாதிரி நம்ம சில விஷயங்கள் திங்க் பண்ணுறோமான்ற ஒரு இல்யூஷனில் தான் அவங்க இருக்கிற மாதிரி இருக்குது. சில நேரத்தில் இன்னும் அவங்க வந்துட்டு மைண்டில் வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனில் தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு உலகத்தில் மிதக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அவங்க எப்பவுமே வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் நைட் டைமில் தான் உங்களுடைய பிக்ஸ் பார்க்குறதா இருக்கலாம். நீங்கள் வைக்கிற அந்த ஒவ்வொரு பிக்சர் இமேஜ் அது பார்க்குற நைட் டைமில் தான் பார்க்குறதா இருக்கலாம், யாருக்கும் தெரியாமல்.
அவங்களுடைய இமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. மேபி அந்த பர்சன் ஒரு ஸ்போர்ட்ஸ் அதிகமாக ஈடுபாடு இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம், அதிகம் ஒர்க் அவுட் பண்ணுற பர்சனாக இருக்கலாம், ஜிம்முக்கு போயிட்டு அந்த மாதிரி ஒரு சில பேர் ஸ்விம்மிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம், மேல் ஆர் ஃபீமேல். யோகா பண்ணுற பர்சனாக இருக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி அவங்க மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களால அவங்களுடைய ஃபீல் கண்ட்ரோல் எல்லாமே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்களுடைய ஃபீலிங்ஸு, இமோஷன்ஸ் எல்லாத்தையுமே ஸ்லைட்டாக தான் அவங்களுடைய ஹார்ட் கொஞ்சம் ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பயம், ஒரு பக்கம் பயமும் இருக்குது, கொஞ்சம் கன்ஃபியூஷன், பயம். ரொம்ப ஸ்லோ, ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ், ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக இருக்குது. கண்டிப்பாக இந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகும், இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகும்ன்றது ஒரு சைட் நம்பிக்கை இருந்தாலும் சில கன்ஃபியூஷன், சில டவுட்ஸ்ன்றது இன்னும் அவங்க இன்னும் அவங்களுடைய மைண்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதிகமாக அவங்களுடைய ஃபேஸ்ன்னு என்னோட ஆட்டோமேட்டிக்காக வந்ததுனால உங்களுடைய ஃபேஸ் ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்க. உங்களுடைய ஃபேஸ் பார்த்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், மேல் ஆர் ஃபீமேல் உங்களுடைய ஃபேஸ். இது சடனாக கிடைச்ச ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு பர்சன்றதுனால நிறைய டவுட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஸ்லோவாக தான் மூமெண்ட் இருக்கும் இந்த விஷயத்தில். ஃபர்ஸ்ட் அவங்க அவங்களுடைய இமோஷன்ஸ், அவங்களுடைய சில விஷயங்கள் இன்னும் அவங்க வந்துட்டு அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. மெடிடேஷன், இன்னும் சில விஷயங்கள்னால ஹார்ட் ஒர்க், எப்போ பார்த்தாலும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒர்க்ஹாலிக் மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. கன்ஃபியூஷன் நிறைய இருக்குது. சொன்னேன் இல்லையா, ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒர்க் அதிகமாக கான்சென்ட்ரேட் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் நைட் டைமில் சீக்ரெட்டாக உங்களை வாட்ச் பண்ணுற மாதிரியும் இருக்குது.
சில நேரத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்புன்றது ஒரு டாக்ஸிக்காக போயிடக்கூடாது, ஒரு நல்ல விதத்தில் இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு முன்னேறணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்காக ரொம்ப ஸ்லோவாக தான் இந்த விஷயத்த வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுடைய ஒரு ஃபுல் வேர்ல்டையே நீங்கள் வந்துட்டு ஷேக் பண்ண மாதிரியான ஒரு விஷயம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டாங்க அவங்க லைஃப்பில். உங்களை பார்த்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்லேயும் சேஞ்ச் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அதனால் அவங்க கண்டிப்பாக ஸ்லோவாக தான் ஸ்டெப் பை ஸ்டெப் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க ஸ்டெப் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இவ்வளோதான் மெசேஜஸ் இதில் இருக்குது. வேறு எந்த மெசேஜஸுமே இதில் எனக்கு தெரியல. சில மெசேஜஸ் எழுதி வச்சுருக்கேங்க. சோல் கனெக்ஷன் ஃபீல் பண்ணுறாங்க, அதுதான் இருக்குது சோல் கனெக்ஷன். ஆனால் ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் தான் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில், ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ். ஓகே, இதுதான் இன்றைக்கான ரீடிங். ரீடிங் ரெசனேட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேறு ரீடிங்கில் பார்க்குறேன். Okay, take care, God bless.